எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C group four examination நமக்கு இப்போ வரப்போகுது. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நமக்கு ஜூன் மாதம் வரப்போகுது. ஸோ நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருக்குது. இந்த அவைலபிள் டியூரேஷனை வேல்யூபிளாக மாற்றிக்கிறதுக்கு உடனே நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸும் வந்துடும், both Tamil and English medium. இதுதான் மெயின் இந்த இடத்துல. அண்டு உங்களுக்கு பேட்சும் கிடச்சிரும். அதாவது தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படிங்கிறது பார்க்காதீங்க, உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாராலையுமே பே பண்ணுற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறனால இவ்வளோ குறைந்த கட்டணத்தில் கொடுத்துருக்கோம். ஆனால் இதோடைய மதிப்பு இதை விட அதிகம். ஓகேங்களா? இந்த தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா செலவு பண்ணலாம். இப்போ நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்சது சாப்பிட்றேன், அவ்வளோதான். அது அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளும் முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ பே பண்ணுறது தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நீங்கள் சும்மாச்சுக்கு போட்டுச்சா கூட அது யூஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டெஸ்ட்டு சீரிஸுக்கே வருதுங்க, ரைட்டுங்களா? இப்போ நான் இந்த பேட்ச் நீங்கள் போகிற தொண்ணூற்றி ஒம்பது ரூபா டெஸ்ட்டு சீரிஸும் கிடைச்சிருது, உங்களுக்கான நிறைய விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிரும். Okay, daily what daily what to study, where to study, என்ன படிக்கணும், போது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் தான், ரைட்டுங்களா? அதே மாதிரி டெஸ்ட் சீரிஸ் கொஷினும் bilingual as per T N P S C group four examination. So நமக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் படிக்க டைம் இருக்குதுங்களாங்க? ஃபோர் மந்த்ஸ் டைம் இருக்குங்களா? ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் நம்ம சிலபஸில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் விஷயம்லாம் படித்து முடிச்சிடுறோம். ஸோ லாஸ்ட்டில் இருக்கிற ஒன் மந்த் நீங்கள் இது இதில் இதில் விட்டதை படிச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருக்கிற விஷயங்களை படிச்சுக்கலாம், எல்லாமே படிச்சுக்கலாம். ஆக்சுவலாக சிலபஸ் பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எண்டே கிடையாது. இவ்வளோ தான் சிலபஸ், இவ்வளோ தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, எந்த எக்ஸாமினேஷனும் இருக்கலாம். ஆனால் நம்ம முக்கியமான விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு கவர் பண்ணி ஆகணும். சிலபஸில் இருக்கிறது, ஸோ ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது, அதெல்லாமே, ரைட்டுங்களாங்க? ஸோ இதுக்கான ஸ்டடி பிளான் பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நீங்கள் விட்டுறக்கூடாது, அது ஒன்று தான் எனக்கு. ஆக்சுவலாக இப்போ வந்து ஆப் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான ஃபஸ்ட்டு நம்ம நேற்றே வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். ஆப்பில் பே பண்ணுற மாதிரி இருந்தால் இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கான சார்ஜஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக பே பண்ணுறதுனால நைன்டி நைன். ஸோ இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, ஓகேங்களா? If suppose இதுக்கு பண்ண முடியல அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் வந்து போட்டுடலாம். If any doubts இருக்குது அப்படின்னாலும் இதே நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Twenty four bar seven admin இருக்காங்க, அவங்க உங்களுக்கான ரிப்ளை கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு மோஸ்ட்லி பே பண்ண வேண்டாம். ஸோ இந்த நம்பருக்கு மட்டும் பே பண்ணுங்கள், இது வேண்டாம். ஸோ இந்த நம்பருக்கு மட்டும் பே பண்ணுங்கள்.
ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டோம், அதனால் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து மண்டே போடுறேன், நீங்கள் சாட்டர்டே தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் டே ஒன்லேருந்து அழகாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது மொத்தம் டென் வீக்ஸ் தான் நடக்க போகுது இந்த பேட்ச். எக்ஸாம் வரைக்குமே இல்லை. ஏன்னா படிக்கிறத நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கு should have some time, அதனால தான். ஸோ மண்டே டு சாட்டர்டே நம்ம படிக்கிறோம், என்னென்ன படிக்கணும் என்னென்ன எல்லாமே கொடுத்துருவோம். சண்டே அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட் எழுத போகிறோம். இதே மாதிரி பத்து வாரம் போகும். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் எழுதிடுவீங்க, ஃபுல் டெஸ்ட் நீங்கள் எழுதிடுவீங்க. அதே மாதிரி பெய்டு நோட்ஸ் அப்படிங்கிறதும் கொடுப்போம். பெர் நோட் அது வந்து ஹண்ட்ரட் அது மாதிரி இருக்கும். நம்மளோட பேட்ச் மாணவர்களுக்கு கம்மியாகவே தருவோம். அதே மாதிரி என்எஸ்டபிள்யூ மெட்டீரியல் அது ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவோம். அதோட ரேட் வந்து இரநூறுவா. நம்மளோட பேட்ச் மாணவர்களுக்கு மட்டும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். இது மாதிரி நிறைய சலுகைகளும் இருக்குது. அதுதான் சொல்கிறேனே, இப்போ தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, அதாவது நாங்கள் போட்ட பேட்சுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா பேட்ச் அவ்வளோ ஒர்த்து, டெஸ்ட்டு சீரிஸ் இருக்குது உங்களுக்கு, பேட்ச் இருக்குது, இவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்குது. ஒரு தொண்ணூற்றி ஒம்பது தான் கொடுத்துருக்குறோம். ஆனால் ஆப் லான்ச் பண்ண பிறகு அதில் இரநூத்தி ஐம்பது தான் இருக்கும். ஏன்னா அதுக்கான சார்ஜஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா ஆனால் நீங்கள் ஆப்பில் போடும்போது எல்லாமே அழகாக டக்கு டக்குன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது உங்களுக்கு என்ன, நீங்கள் டேரெக்டாக நம்மகிட்ட பே பண்ணுறீங்க அப்படிங்கிறனால அது அந்த நூற்றி ஐம்பது ரூபாங்கிறது இல்லை உங்களுக்கு, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, நான் அதுக்கான பேட்சும் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக டே ஒன்றுங்க, ஓகேங்களா. இது ஆக்சுவலாக இங்கே வந்து டெலகிராம் தனியாக, அதே மாதிரி வந்து வாட்ஸ்அப் தனியாக இருக்கும். இது டெலகிராமில் இருக்கிற மாணவர்கள் இது தனி, ஓகேங்களா. ஸோ வாட்ஸ்அப்பில் இருக்கிறது அது தனி, ஓகேங்களா. நான் ஜஸ்ட் டெலிகிராம் மட்டும் காட்டிடுறேன் உங்களுக்கு, வாட்ஸ்அப்பும் காட்டிடுறேன் உங்களுக்கு, அது ரெண்டுமே காட்டிடுறேன். ஸோ டெய்லி என்ன படிக்கணும், ஓகேங்களா, what to study, where to study. அதே மாதிரி அதுக்கான வந்து book P D F, material reference, both Tamil and இங்கிலீஷில் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு, எல்லாமே இருக்கும், ஓகேங்களா. ஸோ மேக்ஸ் புக் பிடிஎஃப் எல்லாமே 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 both Tamil English medium. So உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ட்ரைவே கொடுத்துட்டேன் நான். அதுக்கான வீடியோ கிளாஸஸ்ஸு, அதாவது தினமும் நம்ம டாபிக் கொடுத்துட்றோம் படிக்கிறதுக்கு. அந்த டாபிக் வச்சு நீங்கள் எந்த சேனல், எந்த யூடியூப் சேனல், எந்த வீடியோனா பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம், அதை நோட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதே மாதிரி டெய்லி இம்பார்ட்டண்ட்டு தினமும் நம்மளோட என்எஸ்டபிள்யூ சேனல், அதை ஒரு வாரம் ஒரு வார காலமாக கண்டக்ட் பண்ணல, ஏன்னா வந்து அட்மிஷன் போயிட்டுருக்கிறதுனால. ஸோ என்எஸ்டபிள்யூ அகாடமி யூடியூப் சேனலில் கம்யூனிட்டி பேஜில் தினமும் வந்து ஷார்ட் குவிசஸ் கண்டக்ட் பண்ணுறோம், அதை நீங்கள் போட்டு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட், அதுக்கான ஷார்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. நான் வாட்ஸ்அப்பும் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ ஸ்டடி பிளானு ஆக்சுவலாக என்ன சொல்லியிருப்போம்னா, குரூப் ஃபோர் ஸ்டடி பிளான் download செஞ்சு பிரிண்ட் அவுட் போட்டீங்க. நம்ம முடிஞ்ச இது முடிஞ்சால் கண்ணு, ஏன்னா நமக்கு முன்னாடி அந்த ஸ்டடி பிளான் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி தான் அதுக்கான என்னென்ன படிக்கணும், ஏது படிக்கணும், போது தமிழ் இங்கிலீஷில் எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இதில் கிளாஸஸ்ஸு எல்லாமே. அதுதான் சொல்கிறேனே, நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நீங்கள் சும்மா, அதாவது நம்ம வந்து நான் நினச்சேன் என்னன்னா சா சாப்பிட்லாம், என்னென்ன பண்ணலாம், அது ஒரு நாளைக்கு தான். ஆனால் இது கிட்டத்தட்ட உங்களுக்கு இது ஒரு மூன்று மாத காலம் வருது உங்களுக்கு. அது பெரிய விஷயம் தானே அது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ எப்போனாலும் பார்க்க எப்போனா பாருங்கள், நீங்கள் எப்போனா ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஒரு விஷயம் சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு சில பேர் சார் இப்போ தான் சார் அமௌண்ட் சேர்த்துட்ருக்குறோம், நமக்கு வந்து நூறுரூவா ஓகே சார் கம்மி தான் அப்படின்றோம். ஒரு சில பேருக்கு அதுவுமே கஷ்டமாக இருக்குது. அதை நான் தப்பு சொல்லலை, ஏன்னா அந்த நிலைமையில இருந்திருக்கு நான், அதனால் அந்த வழி எனக்கு தெரியும். நீங்கள் எப்போனா ஜாயின் பண்ணிக்கோங்க, டே ஒன்லேருந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களாங்க? So thank you thank you so much.